நேற்று இந்த பொடுகு தொல்லையை சரி செய்யறதுக்கு இப்படி கூட ஒரு சூப்பரான ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அட ஆமாங்க, இப்போ ஒரு செடியில இருந்து நான் பறிக்கிறேன் பாத்தீங்களா, இந்த காயோடைய பேர் தான் பொடுகு காய். இந்த காயை வச்சு தலையில இருக்கிற பொடுவெல்லாம் நீக்கிறதால இதை நாங்க பொடுகு காயின்னு தான் சொல்லுவோம். இந்த செடியோடைய பூ பாக்குறதுக்கு அரளி செடியோடைய பூ மாதிரி இருக்கும். இதோடைய காய் பச்சை கலர்லயும் பழம் மஞ்சள் கலர்லயும் இருக்கும். முதல்ல இந்த செடியில இருந்து கொஞ்சோண்டு பழத்தை மட்டும் பறிச்சு எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அந்த பயத்தை எடுத்து உள்ளங்கையில வச்சு நல்லா கச கசக்குன்னு கசக்கி எடுத்துக்கணும். அப்படி நல்லா கசக்கிறதுக்கு அப்புறம் அந்த பயத்தை பிச்சு பார்த்தாக்கா அது உள்ள ஒரு விதை இருக்கும். அந்த விதையை எடுத்து போட்டுட்டு அந்த பயத்தை எடுத்து நல்லா தலையில இது மாதிரி தேய்ச்சாலே போதும். கண்டிப்பா தலையில இருக்கிற பொடுகுலாம் காணாம போயிடும். இந்த ட்ரீட்மெண்ட்டை நான் மட்டும் இல்லைங்க, அந்த காலத்துல இருந்த எங்க தாத்தா பாட்டிங்கெல்லாம் பொடுகு தொல்லையை சரி செய்யறதுக்கு இந்த காயை தான் மருந்தா பயன்படுத்துவாங்க. நீங்க யாரெல்லாம் பொடுகு தொல்லையை சரி செய்யறதுக்கு இந்த சூப்பரான ட்ரீட்மெண்ட்டை பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என் பசங்களா அந்த பயத்தை தலையில தடவும் போது இந்த பயத்துடைய சாறு தலைமுடியோடைய வேர் பகுதியில படுற மாதிரி நல்லா ஐத்தி தேய்க்கணும். அப்படி நல்லா தேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறதுக்கு அப்புறம் தலையை நல்லா தேய்ச்சி குளிச்சாலே போதும். கண்டிப்பா உங்க தலையில பொடுகு தொல்லையே இருக்காது. முக்கியமா இந்த பொடுகு காய் செடி ஏரி ஓரங்கள்லயும் சாலை ஓரங்கள்லயும் அதிகமா இருக்கும். இந்த பொடுகு காயை நிறைய பேர் பார்த்து கூட இருப்பீங்க. ஆனா இதுதானா அதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அப்படி இந்த பொடுகு காயை பார்த்ததே இல்லைனாக்கா பாக்குறதுக்கு இப்படிதான் இருக்கும், பாத்துக்குங்க. அப்புறம் அந்த காயை நாங்க எங்க ஊர்ல பொடுகு காயின்னு தான் சொல்லுவோம். நீங்க உங்க ஊர்ல என்ன காயின்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.